இந்திய விடுதலை போராட்டம் வீரமும் தீரமும் கொண்டது. மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் செய்வதற்கு முன்பே இந்திய தேசிய ராணுவத்தை நேதாஜி துவங்குவதற்கு முன் வெள்ளையர்களை வெளியேற்ற வேண்டும் என்று போராடியவர்கள் பலர். அதில் முன்னின்று வியூகம் அமைத்து போரிட்டவர்கள் பாளையக்காரர்கள். அந்த பாளையக்காரர்களில் முக்கியமானவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். கட்டற்ற காளை போல் பொங்கி எழுந்து வெள்ளையரோடு நேருக்கு நேர் நின்று வீர சமர் புரிந்தவர். ஓங்காரம் எழுப்பி வெள்ளையனை மிரளச் செய்தவர். தமிழ் புராணங்கள் மற்றும் காவிய கதைகளை படித்தாலோ அல்லது வீரம் பற்றி பேசினாலோ சட்டென்று நினைவுக்கு வருபவர்களுள் குறிப்பிடத்தக்க ஒருவராக கருதப்படுபவர் கட்டபொம்மன். இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஆறு தசாப்தங்கள் முன்பே இந்திய மண்ணில் ஆங்கிலேயர்களை துணிச்சலாக எதிர்த்தவர். வியாபார நோக்கில் இந்தியாவிற்குள் காலூன்றி நம்மை ஆள நினைத்த வெள்ளையர்களுக்கு யமனாய் திகழ்ந்த வீரத்தின் விளைநிலம்தான் இவர். வீரவசனம் என்றாலே இன்றளவும் நம் மனதில் உடனே ஞாபகத்திற்கு வருவது இவர் கூறிய வரி வட்டி கிஸ்தி. யாரை கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் வரி, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கேன் கட்ட வேண்டும் வரி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, ஏற்றம் இறைத்தாயா, அல்லது கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா என்கின்ற வசனம்தான் அந்த அளவிற்கு இருநூறு ஆண்டுகளை தாண்டியும் அவரது வீரம் தமிழ் மண்ணில் மறையாமல் உள்ளது. தனது இறுதி மூச்சு வரை ஆங்கிலேயர்களை அசாதாரண தைரியத்தால் வீறு கொண்டு எதிர்த்தவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். விஜயநகர ஆட்சி காலத்தில் தமிழகத்திற்கு ஆந்திராவிலிருந்து குடிபெயர்ந்து வந்தவர்கள் தான் கட்டபொம்மனின் முன்னோர்கள். அப்பொழுது வீரபாண்டியபுரம், அதாவது இப்பொழுதுள்ள ஒட்டப்பிடாரம் என்ற ஊரை ஜெகவீரபாண்டியன் என்ற நாயக்க வம்ச மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு அரசவையில் பொம்மு என்ற கெட்டி பொம்மு அமைச்சராக பணியாற்றினார். இவர் ஆந்திரா மாநிலத்தில் உள்ள பெல்லாரி என்ற இடத்தை பூர்வீகமாக கொண்டவர். தெலுங்கில் கெட்டி பொம்மு என்ற சொல்லுக்கு வீரம் மிகுந்தவர் என்று பொருள். இந்த கெட்டி பொம்மு எனும் சொல்லே நாளடைவில் கட்டபொம்மு என்ற சொல்லாக மாறியது. தமிழகத்தில் இந்த சொல்லை கட்டபொம்மன் என்று அழைத்தார்கள். ஜெகவீர பாண்டியனின் இறப்பிற்கு பிறகு கட்டபொம்மு அரச பதவியை ஏற்றார். இவர் மக்களால் ஆதி கட்டபொம்மன் என்று அழைக்கப்பட்டார். பொம்மு மரபில் இவர்தான் முதல் கட்டபொம்மன். இந்த பொம்மு வம்சத்தாரில் வந்தவர்களே திக்விஜய கட்டபொம்மன், ஆறுமுகத்தம்மாள் தம்பதியர். ஜெகவீர கட்டபொம்மன் திக்விஜய கட்டபொம்மன் என்று அழைக்கப்பட்டார். இத்தம்பதியருக்கு மகனாக ஜனவரி மாதம் மூணாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் ஆண்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சியில் பிறந்தார். இவரது இயற்பெயர் வீரபாண்டியன் என்பதாகும். கட்டபொம்மன் என்பது இவரது வம்சாவளியை குறிக்கும் அடைமொழியாகும். இவர் வீரபாண்டியன் என்றும் கட்டபொம்மன் என்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றும் கட்டபொம்ம நாயக்கர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் தொடர்ந்து நாயக்கர் வம்சத்தில் அரசாண்டு வருவதால் பொம்மு நாயக்கர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐந்து குழந்தைகளுள் ஒருவராக பிறந்தார். இவருக்கு ஊமைத்துரை, துரைசிங்கம் என்ற இரு சகோதரர்களும் ஈஸ்வர வடிவு, துரைக்கண்ணு என்ற இரு சகோதரிகளும் இருந்தனர். இவர் அரச குடும்பம் என்பதால் செல்வாக்காகவே வளர்ந்தார். பிறகு தனது தந்தையின் மேல் வைத்த பாசம் மற்றும் ஈர்ப்பின் பேரில் தனது இளம் வயதில் தந்தைக்கு உதவியாக இருந்தார்.
இவர் வாலிப வயதினை அடைந்ததும் வீரஜக்கம்மாள் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு சாகும் வரை புத்திர பாக்கியம் அமையவில்லை. இவரது சந்ததி இவருடன் முடிந்துவிட்டது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது முப்பதாவது வயதில், அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி நாற்பத்தி ஏழாவது பாளையக்காரராக அரியணை பொறுப்பை ஏற்றார். இவருக்கு இரு சகோதரர்கள் இருந்தும் அரியணை ஏறினார். இதற்கு காரணம் இவர் பெற்ற நன்மதிப்பும் இவரது வீரமும் தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் அரியணை பொறுப்பை ஏற்ற அதே சமயத்தில் ஆங்கிலேயர் பிரிட்டானிய கிழக்கிந்திய கம்பெனியை இந்தியாவில் தொடங்கினார்கள். அக்கம்பெனியின் நேரடி ஆட்சி திருநெல்வேலியிலும் உருவானது. இதனால் திருநெல்வேலியை சுற்றியுள்ள அனைத்து பாளையக்காரர்களிடம் வரி வசூலிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ஆங்கிலேயர்கள் அதற்காக ஆங்கிலேய நிர்வாகிகளை கலெக்டர்களாக நியமித்தனர். இதற்கு பெரும்பாலான பாளையக்காரர்கள் ஒத்துவராமல் தடைக்கற்களாக இருந்ததால் அவர்களை ஒழிக்க எண்ணிய ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களில் ஒருவருக்கு மற்றவரை எதிரிகளாக்கும் சூழ்ச்சியை மேற்கொண்டனர். ஆங்கிலேயர்களுக்கு பயந்த சிலர் அவர்களுக்கு வரி செலுத்தியதால் அவர்களுக்கு பல சலுகைகளை தந்தனர். அவர்களை எதிர்த்தவர்களுக்கு அதிக வரி விதித்து தண்டனையும் வழங்கினர். எல்லை பிரச்சனை காரணமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் முன்னோர்களுக்கும் எட்டயபுர மன்னர்களுக்கும் மனக்கசப்பு இருந்து வந்தது. இவர்களின் இந்த பிரிவினையை பயன்படுத்திக் கொண்ட ஆங்கிலேயர்கள் எட்டப்பரை தன் வசம் கொண்டு வந்தனர். எட்டப்பன் கலை, கூத்து ஆகியவற்றின் மீது நாட்டம் உள்ளவர். வீரபாண்டிய கட்டபொம்மன் இதற்கு நேர்மாறான போர்க்குணம் கொண்டவர். எட்டப்பன் குடும்பத்தினர் ஆங்கிலேயருக்கு மிக நெருக்கமாக இருந்துள்ளனர். நெருக்கத்தின் காரணமாக பல சலுகைகளை பெற்றுள்ளனர். நெல்லை மாவட்டத்தில் வரி வசூலிக்கும் பொறுப்பை ஏற்றிருந்த ஆங்கிலேய தளபதி மாக்ஸ்வெல்லாம் பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் வரி வசூலிக்க முடியவில்லை. இதனால் முதன் முதலாக ஆங்கிலேய தளபதி ஆலந்துறை பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு பெரும்படையுடன் போரிட வந்தார். ஆனால் போரில் கோட்டையை தகர்க்க முடியாமல் வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் ஆலந்துறை தோற்று ஓடினார். இதன் காரணமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் மீது மேலும் கோபத்தில் இருந்த பிரிட்டிஷ் அதிகாரிகள் அவரை கைது செய்ய திட்டமிட்டு வந்தனர். ராமநாதபுரம், திருநெல்வேலி பகுதிகளுக்கு ஜாக்சன் என்பவர் ஆங்கிலேயர்களால் கலெக்டராக நியமிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து ஜாக்சன் தன்னை வந்து சந்திக்குமாறு வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் அவர் குறிப்பிட்ட இடத்தில் சந்திக்காமல் வெவ்வேறு இடங்களுக்கு வர சொல்லி கட்டபொம்மனை அலைக்கழித்து வந்தார். இருபத்தி மூணு நாட்கள் கழித்து இறுதியில் ராமநாதபுரத்தில் கட்டபொம்மனை ஜாக்சன் சந்தித்தார். இருவரும் சந்தித்த போது வரி செலுத்துமாறு ஜாக்சன் துரை வீரபாண்டியனிடம் வலியுறுத்தினார். அப்போது ஜாக்சன் துரை கட்டபொம்மனை பிடிக்க தனது ஆட்களை ஏவி விட்டார். கட்டபொம்மன் ஜாக்சன் துரையிடம் சண்டையிட்டு பாஞ்சாலங்குறிச்சி திரும்புகிறார். வீரபாண்டிய கட்டபொம்மனது வீரமும் விவேகமும் சுற்றியுள்ள அனைத்து பாளையக்காரர்களிடமும் புகழாய் பரவியது. அவர்கள் அனைவரின் மனதிலும் வீரத்தை விதைத்தது. ஜாக்சன் துரைக்கு பின்னர் லூஷிங்டன் என்பவர் கலெக்டராக பதவியேற்றார். ஆங்கிலேய ஆதிக்கத்தில் ஆங்கிலேயர்களுக்கு பேரிடைஞ்சலாக கருதப்பட்ட மைசூர் மன்னரான திப்பு சுல்தான் அவர்களை மே மாதம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் பீரங்கிக்கு பலி கொடுத்த பின்னர் ஆங்கிலேயர்களின் இலக்கு கட்டபொம்மனாக இருந்தது. கட்டபொம்மனுக்கும் பிரிட்டானிய அரசு நிர்வாகிகளுக்கும் முரண்பாடு அதிகரித்துக் கொண்டே இருந்தது. இதன் காரணமாக வீரபாண்டிய கட்டபொம்மனை தீர்த்து கட்ட பிரிட்டிஷ் அதிகாரிகள் முடிவு செய்தனர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் பானர்மென் என்பவர் தலைமையில் ஆங்கிலேய படை பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுத்தது. போருக்கு ஆயத்தமாகாமல் இருந்த போதிலும் கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடுமையாக போராடினார்.
இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையாக போர் நடைபெற்றது. இதில் பலர் இறந்தனர். ஆனால் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வீழ்ந்துவிடும் என்ற நிலையில் கட்டபொம்மன் அங்கிருந்து வெளியேறி புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமான் எட்டப்ப நாயக்கரிடம் சரணடைந்தார். ஆங்கிலேயர்களுக்கு பயந்து அவரை புதுக்கோட்டை மன்னர் காட்டிக் கொடுத்ததால் ஆங்கிலேய நிர்வாகிகள் அவரை கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து பிரிட்டிஷ் அதிகாரிகள் அவரை இறுதியாக கயத்தாறு என்னும் இடத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். அப்போது பானர்மென் வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட உத்தரவிட்டார். தூக்கு மேடை ஏறிய போதும் அவரது பேச்சில் வீரமும் தைரியமும் நிறைந்திருந்தது. இது சுற்றி நின்ற அனைவரின் மனதிலும் பெருமிதத்தை உருவாக்கியது. தூக்கு மேடை ஏறிய போது இப்படி சாவதை விட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை பாதுகாப்பதற்காக போரிட்டு செத்திருக்கலாம் என்று கட்டபொம்மன் மனம் நொந்து கூறினார். அக்டோபர் பதினாறாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கயத்தாரில் உள்ள ஒரு புளிய மரத்தில் தனது முப்பத்தி ஒன்பதாவது வயதில் தூக்கிலிடப்பட்டார். இதனை அனைத்து பாளையக்காரர்களும் பார்த்து கண்ணீர் வடித்தனர். இரண்டு மணி நேரம் வீரபாண்டிய கட்டபொம்மனின் உடல் தூக்கு கயிற்றில் தொங்கியது. தற்போது அந்த இடத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு நினைவிடம் எழுப்பப்பட்டுள்ளது. இந்திய சுதந்திர போராட்டம் தொடங்குவதற்கு வெகுகாலம் முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து தன் இறுதி மூச்சு வரை அசாதாரண துணிச்சலுடன் போராடியவர் நூற்றாண்டுகள் கடந்தும் வீரத்தின் அடையாளமாக திகழ்கிறார்.